வணக்கம். V T M செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். இந்தியாவில் உள்ள முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனங்களில் ஒன்றாக திகழும் ஜி ஸ்கொயர் நிறுவனம் தனது சிறந்த வீட்டுமனை மற்றும் குடியிருப்பு திட்டங்கள் மூலம் வாடிக்கையாளர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் இந்நிறுவனம் தற்போது போரூரில் உயர்தர குடியிருப்பு மனைகள், வில்லா மற்றும் வணிக பயன்பாட்டிற்கான மனைகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் ஜி ஸ்கொயர் ஆரண்யா எனும் புதிய திட்டத்தை அறிவித்துள்ளது. பத்தொன்பது புள்ளி மூன்று ஐந்து ஏக்கரில் அமைய உள்ள இந்த திட்டத்தில் அவரவரின் தேவைக்கு ஏற்ப எண்ணூறு சதுர அடி முதல் மூன்றாயிரத்து எண்ணூறு சதுர அடி வரை மனைகள் விரிவான திட்டங்களை இன்று வெளியிடப்பட்டது. அடுக்குமாடி குடியிருப்பு விலையில் ஜி ஸ்கொயர் ஆரண்யாவில் ஒரு சதுர அடி ரூபாய் நான்காயிரத்து இருநூற்று தொன்னூறு முதல் ரூபாய் ஆறாயிரம் என்ற குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட உள்ளது. மேலும் இது முதலீட்டிற்கான இடமாக இருப்பதோடு உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கான அனைத்து வசதிகளையும் கொண்டுள்ளது. சென்னை பைபாஸ் சர்வீஸ் சாலையில் அமைந்துள்ள இந்த இடத்திலிருந்து நகரின் அனைத்து பகுதிகளுக்கும் செல்வதற்கான போக்குவரத்து வசதி உள்ளது. இதன் அருகில் முக்கிய கல்வி நிறுவனங்கள் மற்றும் ஒலிம்பியா டெக் பார்க் உள்ளிட்ட தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களும் பொழுதுபோக்கு மையங்கள் ஆகியவையும் உள்ளன. மேலும் போரூரில் வரவிருக்கும் மெட்ரோ ரயில் சேவை மற்றும் சிறப்பான சாலை வசதிகள் ஆகியவற்றின் காரணமாக பல்வேறு கட்டுமான நிறுவனங்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் இதனைச் சுற்றி பிரம்மாண்ட கட்டிடங்களை கட்ட தயாராகி வருகின்றன. இது அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். இதன் காரணமாக குடியிருப்பு மற்றும் வணிக தேவைகளுக்காக மக்கள் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு இடம்பெயரத் தொடங்குவார்கள். ஜி ஸ்கொயர் ஆரண்யா உலகத்தரம் வாய்ந்த உள்கட்டமைப்பு மற்றும் அதிநவீன வசதிகளை கொண்டுள்ளது. உதாரணமாக பூமிக்கு அடியில் செல்லும் மின்சார இணைப்பு, புயல் நீர் வடிகால், குடிநீர் இணைப்பு, பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கும் சிசிடிவி கேமரா, குடியிருப்பாளர்களுக்கு தொந்தரவு இல்லாத வாழ்க்கையை வழங்க ஒரு வருட இலவச பராமரிப்பு சேவை, மேலும் தெரு விளக்குகளுடன் கூடிய தார் சாலைகள், வில்லாக்கள் கட்டுவதற்கான உதவி உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை கொண்டுள்ளது. இதுகுறித்து ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் தேசிய விற்பனை தலைவர் திரு சிவகுமார் பெத்தையன் கூறுகையில்,
நேஷனலைஸ் பேங்க்லையும் சரி, ப்ரைவேட் பேங்க்லையும் சரி, இல்லை என்பிஎஃப்சிஸாக இருந்தாலும் எல்லாத்தோடையும் டைஅப் இருக்கிறதுனால என்ன விதமான பேங்க் லோன்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுதோ கஸ்டமரோட ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி will be able to organise for.
Sir, இந்த ஃப்ளாட்ஸ் வந்து ஹை கிளாஸ்க்காக மட்டும் பண்ணிருக்கீங்களா, மிடில் கிளாஸ்க்காகவும் பண்ணிருக்கீங்களா?
நாங்கள் சொல்கிறது plot development ma'am. So plot development பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கான பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் தான்.
அப்போ நீங்கள் சொன்ன ஸ்கூல்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கீங்க, கவர்மெண்ட் ஸ்கூலும் இல்லை, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும் இல்லை.
எல்லா ஸ்கூலுமே இங்கே சரௌண்டிங்கில் இருக்குங்க. ஒரு நீங்கள் சொல்கிற பேசிக்கான ஸ்கூல்ஸ் வந்து ஆஹ், ஒரு அந்த சரௌண்டிங்கில் இருக்குது.